யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கிறார் சாத்ராக் மெஸ்ஸி. அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்வோம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
பிள்ளைக்கு என்ன பேர்?
John Rajeev Shadrach Messi.
John Rajeev Shadrach Messi. எத்தனை வயசு?
9 years old.
எங்கே படிக்கிறீர்?
Saint John Bosco Vidyalaya.
பொஸ்கோவில் படிக்கிறீர். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீர்?
Grade 4.
Great 4 படிக்கிறீர். சரி, பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
ஜோன் ராஜீவ்.
அம்மாவுக்கு?
கமலினி.
கமலி. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
NSB பேங்க்ல வேலை செய்கிறேன்.
NSB பேங்க்கில் வேலை செய்கிறார். அம்மா?
அம்மா டீச்சராக இருக்கா.
டீச்சராக இருக்கிற. எந்த ஸ்கூலில் படிப்பிக்கிற அம்மா?
அம்மா ஸ்கூலில் டியூஷனில் படிக்கிறாங்க.
டியூஷனில் படிப்பிக்கிறா. ஓகே. உங்களோட வீட்டு யார் யார் இருக்கிறீங்க?
எங்களை விட 4 பேர் இருக்கிறோம். நான், அண்ணா, அப்பா, அம்மா.
அண்ணா என்ன செய்கிறார்?
அண்ணா படிக்கிறார்.
அண்ணா படிச்சுக்கொண்டு இருக்கிறார். சரி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் டெம்பிள் ரோட்டில்.
டெம்பிள் ரோட்டில் இருக்கிறீங்க. அப்போ அங்கே என்ன ஸ்கூலுக்கு போகிற நீர்? யாரோட ஸ்கூலுக்கு போகிற நீர்?
அப்பாவோட.
அப்பாவோட போகிற. அப்பா அப்படியே போய்க்கலாம், உங்களை இறக்கி விட்டுட்டு போவார். சரி, நீர் எந்த பங்கு?
நான் ஜோனியார் ஆலய பங்கு.
ஜுவானியார் ஆலே பங்கு. அப்படி முதல் நன்மை எடுத்துட்டீர்.
ஓ.
யார் உங்களோட பங்கு தந்த?
சகாயம் ஃபாதர்.
சகாயம் ஃபாதர். நல்ல ஃபாதரா? பேசுகிறவரா? பேசுகிறேன். ஓகே. அப்ப நீர் மறைக்கல்விக்கு போகிற நீரா?
ஒவ்வொரு நாள்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போகிற நீர். ஒழுங்காக போகிற நீர் மறைக்கல்விக்கு?
ஒழுங்கான்னு சொல்லிடுறா பூர்ண.
பூசைக்கு போகிற நீரா ஒரு ஞாயிற்றுக்கிழமையும்?
ஓ.
ஓகே. உங்களோட ஸ்கூலில் உங்களோட கிளாஸ் டீச்சருக்கு என்ன பேர்?
சுபாஷினி மிஸ்.
சுபாஷினி மிஸ். டீச்சரை விருப்பமா உமக்கு?
ஓ.
ஓகே. இப்போ உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னது?
எல்லா சாப்பாடும் பிடிக்கும்.
எல்லா சாப்பாடும் பிடிக்கும். கூட ஒரு சாப்பாடு விருப்பம்னா என்ன சாப்பாடு விருப்பம்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் விருப்பம். பிள்ளையோட அம்மா டேஸ்ட்டாக சமைப்பாவா? அம்மா சமைக்கிறதுல என்ன சாப்பாடு விருப்பம்?
ரைஸ் அண்ட் கறி.
சரி, பிள்ளைக்கு யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கினா?
எனக்கு ஈசான் என்ற ஒருவர் இருக்கிற ஸ்கூலில்.
ம்
மற்ற லாவண்யன், சர்மா, ஜஸ்வி.
ம் ஜஸ்விக். அப்போ உங்களோட ஸ்கூலில் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா உமக்கு?
இல்லை உண்டு.
யார், என்ன பேர் உமக்கு?
இலக்கியான்.
இலக்கியான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே. நீர் இப்போ அவையோட என்ன விளையாடுற நீர் ஸ்கூலில்? இல்லாட்டி அவையோட என்ன செய்கிற நீர்?
ட்ராயிங் கறி வேறு.
ஓகே. வேறு ஓடி பிடிச்சி விளையாடுறது.
ஓடி பிடிச்சி
நீர் இப்போ மறுபடியும் ரோயிங் வருவீரா?
லைட்டாக இருக்கும்.
லைட்டாக வரும். ஓகே. பிள்ளைங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீரா? பாடும்.
எங்கள் மண்டெல்லாம் எங்கள் மண்டெல்லாம் எங்கள் மண்டெல்லாம் ஓடுதே, எங்கள் மண்டெல்லாம் எங்கள் மண்டெல்லாம் எங்கள் மண்டெல்லாம் ஓடுதே, நாங்கள் எல்லாம் ஸ்டெடி போன், பழைய கைங்க போன், கதன்னு வந்தா போன், நாங்கள் எல்லாம் டோப்பாங், நாங்கள் எல்லாம் ஸ்டெடி போங், பழைய கைங்க போங், கதன்னு வந்தா போங், நாங்கள் எல்லாம் டோப்பாங்.
சரி, பிள்ளைக்கு இந்த பாட்டு யார் சொல்லி தந்தது?
அண்ணா.
சரி, இப்போ பிள்ளை வளர்ந்து பெருசாகி என்னவா வர விருப்பம்?
பைலட்.
பைலட் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்?
படிக்கணும்.
படிக்கணும். என்ன செய்யணும்? படிப்பா படிப்பா படிப்பீரா நீர்? படிக்கிறண்டா விருப்பமா? கிளாஸுக்கு போகிற நீரா?
கிளாஸுக்கு போய்.
ஏன் கிளாஸுக்கு போகிற இல்லை?
அம்மா டியூஷன் கொடுக்குறாங்க.
அம்மா டியூஷன், அம்மாவே உமக்கு சொல்லி தருவா வீட்டை எல்லாம். ஓகே. சரி, பிள்ளைக்கு ஏன் பைலட்டாக வர விருப்பம்?
என் ஃப்ளைட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஃப்ளைட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியாக உமக்கு பைலட்டாக வர விருப்பம். அப்போ வர்றாங்க எல்லாம் கவனமாக கூட்டிகிட்டு போவீரா? கவனமாக கூட்டிகிட்டு போவீரா? பெருசாக வந்து ஃப்ளைட் வாங்குவீரா? ஓகே. பிள்ளைங்களுக்கு ஒரு போயம் சொல்லி காட்டுறீரா?
ஓ.
சொல்லு.
An orange who wasn't an orange, so yellow and round. When it fell off the tree, it fell down to the ground, down to the ground. Thank you.
Okay, உமக்கு இந்த போயம் யார் சொல்லி தந்தது?
அக்கா.
அக்கா சொல்லி தந்தவா. அப்போ நீ ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் செய்கிற இல்லையா?
ஸ்கூலில் செஞ்சதில்லை, கோயிலில் செஞ்சிருக்கேன்.
கோயிலில் செய்திருக்கிறீர். கோயிலில் என்னென்ன ப்ரோக்ராம் செய்திருக்கிறீர்?
ஏரோதுக்கு நடிச்சிருக்கேன்.
சரி, பிள்ளை இந்த பொழுதுபோக்கு நீர் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் என்ன செய்கிற நீர்?
ஸ்போர்ட்ஸில்.
ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீர். என்ன விளையாட்டு விரும்பி விளையாடுற நீர்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் விளையாடுற நீர். நமக்கு கிரிக்கெட் விளையாட விருப்பம்? யாரோட விளையாடுற நீர்?
அண்ணாவோட.
அண்ணாவோட கிரிக்கெட் விளையாடுவீர். யார் உமக்கு சொல்லி தந்தது கிரிக்கெட்? சும்மா இப்போ நீர் அப்பாவோடையும் அண்ணாவோடையும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுவீர்.
அப்பாவும் அண்ணா.
சரி, உங்களோட பேர் இந்த சாத்ராக் மெசி என்ற பேரோட அர்த்தம் தெரியுமா பிள்ளைக்கு? என்ன அர்த்தம்?
ஷாத்ராக்குண்டா ஷாத்ராக் மேஷாக்குலேருந்து ஷாத்ராக் எடுத்து மெஸ்ஸி என்றால் ஃபுட்பால் பிளேயரோட பேர்.
சாத்ராக்குன்றது அங்கே இருந்து எடுத்தது அந்த பேர்?
பைபிள்லேருந்து.
பைபிள்ல இருந்து எடுத்தது. ஓகே. பிள்ளைக்கு யார் பேர் வச்சது?
அப்பாவும் பெரியப்பா.
அப்பாவும் பெரியப்பாவும் உமக்கு இந்த பேர் வச்சது. சரி, இப்போ பிள்ளைக்கு ஸ்கூல் லீவு தானே? அந்த வேறு நம்மள வளமையான லீவுகள்ல நீர் எங்கேயாவது வெளியிடத்துக்கு ட்ரிப்புக்கு எங்கேயாவது போயிருக்கிறீங்களா?
நான் போயிருக்கிறோம் இந்தியாவுக்கு.
எங்கே போயிருக்கிறீங்க? இந்தியாவுக்கு போயிருக்கிறீங்க. இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனீங்க?
ஒரு மார்க்கெட் மாதிரி கொண்டு போனான்.
ஓகே, வேற?
இந்த வேர்ல்டு மார்க்கென்ற ஒரு இடத்துக்கு போனான். இப்போ இந்த மோலுக்கு போனான்.
அங்கே என்னென்ன கேம்ஸ் விளையாடினீர்?
அந்த பொம்மையோட தூக்குறது.
வேற?
இப்போ இந்த 3D game.
Okay. அதை விட நீங்கள் இந்தியாவில் போய் என்னென்ன வாங்கினீர்?
சுவிட்ச் மாரி ஒரு கத்தி ஒன்று ஒன்று தொய் கத்தி ஒன்று.
ஓகே, வேற?
வேறு கார் ஓடினான்.
கார். வேற விளையாட்டு சாமானை தவிர வேற என்ன வாங்கினீர்? இந்தியாவில் உமக்கு என்ன பிடிச்சது?
அங்கே வேர்ல்மா.
World mark. World மார்க்குன்னா என்னது? அங்கே என்ன இருந்தது?
அங்கே எல்லா ஷோரூமும் இருக்குது.
ஆ
எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கம்பெனிகளும் இருக்குங்க.
சரி, இப்போ இந்தியாவுக்கு யார் யார் போனீங்க?
நான், அண்ணா, அப்பா, அம்மா.
ஓ, எவ்வளோ காலம் இந்தியாவில் இருந்த நீங்கள்?
ஒரு மாதத்துக்கிட்ட இருந்தேன்.
ஒரு மாதத்துக்கு கிட்ட இருந்த நீங்கள். சரி, அதை விட வேறு இந்தியாவை விட வேறு எங்கேயாவது போயிருக்கிறீங்களா?
கொழும்புக்கு போய்.
கொழும்புக்கு போனீங்க. கொழும்புல எங்கெங்கே போனீங்க?
கொழும்புக்கு லெஷர் வேர்ல்டுக்கும் ஹெப்லாக் சிட்டிக்கும் போனாங்க.
லெஷர் வேர்ல்டுக்கும் ஹெம்லாக் சிட்டியும். அங்கே போய் என்னென்ன செய்த நீர்?
ஹெப்லாக் சிட்டியில் பொம்மை தூக்கலில் ஒரு 5 தூக்கி எடுத்தேன் நான்.
ம்
இப்போ இந்த லெஷர் வேர்ல்டுக்கு போய் இந்த ஸ்விம்மிங் பூல் விளையாடினேன்.
சரி, உங்களை வந்து கோயிலால் ஃபாதரோட மம் ட்ரிப்புக்கு கூட்டிகிட்டு போகிற இல்லையா?
போகிறவர்.
போகிறவர் எங்கே போனீங்க இப்போ?
பூநகரி. அங்கே போய் கடலுக்கு போய் நண்டு பார்த்தோம் நாங்கள்.
என்ன இடம் பார்த்து நீங்கள் பூநகரியில்? ஆ,
வந்து ஸ்டார் ஃபிஷ் பார்த்தோம் நாங்கள்.
எத்தனை பேர் போனீங்க?
நான் அது பாலத்தோசையால் போனேன்.
திருப்பாலத்தூர் சபையால் போனீங்க. அப்போ திருப்பாலத்தூர் சபைக்கு போகிற நீரா?
ஓ,
அது எப்போ எப்போ நடக்கிறது உங்களுக்கு திருப்பாலத்தூர் சபை?
ஒவ்வொரு ஞாயிறு நடக்கிறேன்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கிறது. அப்போ அதுக்கும் மறைக்கல்விக்கு போகாத மாதிரி தான் அதுக்கும் போகிற இல்லையா ஒழுங்கா? இல்லாட்டி வளமையாக மாதிரி போகிற நீரா அதுக்கு ஒழுங்கா?
அதுக்கு ஃபுல்லாக போகணும்.
அதுக்கு ஃபுல்லாக போவேன், மறைக்கல்விக்கு மட்டும் போகிற இல்லை. நாங்கள் கட்டாயம் மறைக்கல்விக்கு போக வேண்டும் என்ன ஒரு ஞாயிற்றுக்கிழமையும். சரியா? எவ்வளவு நேரமும் இந்த தளிர்கள் நிகழ்ச்சியில் எங்களோடு பங்கு பெற்றிய சாத்ராக் மெசிக்கு எமது நன்றிகள். அவர் தமது எதிர்கால இலக்கை அடைந்து ஒரு சிறந்த விமானியாக வருவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் சுபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி.